காலையிலே எழுந்து விநாயகருக்கு முதல் விஷ் பண்ணணும்னு நினச்சோம். ஆனால் நம்ம நினச்சது ஒன்று, அது நடந்தது ஒன்று. அவர் தான் வந்து நம்மளே எழுப்பி விட்டார். சரி எழுந்தது தான் எழுந்தோம், குளிச்சுட்டு வந்து கோலத்தை போட்டு விநாயகரை வரவேற்றுருவோன்னு சொல்லிட்டு எழுந்து கோலத்தை போட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எப்போவும் ஃபங்க்ஷன்னா லிஸ்ட்டு நான் தான் கொடுப்பேன். இன்றைக்கி என் பையன் பெரிய லிஸ்ட்டாக கொண்டு வந்து கொடுத்துட்டான். இது எல்லாமே வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு. நம்ம இது வரைக்கும் கொழுக்கட்டைலாம் செஞ்சதே இல்லை. சரி ஃபஸ்ட்டு டைம் செஞ்சு பிள்ளையாருக்கு கொடுத்து பார்ப்போம், என்ன தான் சொல்கிறாருன்னு பார்க்கலான்னு நினச்சி ரெண்டு டம்ளர் பாசிப்பருப்பை ஒரு மணி நேரம் ஊற வச்சு கழுவி இந்த மாதிரி ஒரு துணியில் காய வச்சு வச்சுருக்கேன். இது நல்லா காஞ்ச பிறகு ஒரு வாணலில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கூடவே ஒரு ரெண்டு டம்ளர் கிட்ட கொழுக்கட்டை மாவையும் லைட்டாக சூடு பண்ணி மட்டும் எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பை மிக்சியில் கொடுத்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு வாணலில் நம்ம பாசிப்பருப்பு கொழுக்கட்டை மாவுலாம் அளந்துருப்போம் இல்லையா, ஒரு கிளாஸு, அந்த கிளாஸில் ஏழு கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கொதித்து வரும்பொழுது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பாசிப்பருப்பையும் கொழுக்கட்டை மாவையும் போட்டு நல்லா கட்டிப்படாமல் கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இடையில வந்து என் பையனும் என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டும் ஒரு அண்ணா வந்திருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பிள்ளையாருக்கு பெயிண்டிங்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு அரைச்ச கலவையை வந்து இது கூட மிக்ஸ் பண்ணும்போது லைட்டாக கட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு பிறகு ஒரு சின்ன பவுலில் இந்த மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டு அதுக்கு பிறகு ஊற்றினேன். அதுக்கு பிறகு தான் எனக்கு கட்டிப்படாமல் இருந்துச்சு, கிண்டுறதுக்கும் ஈஸியாக இருந்துச்சு. இது உங்களுக்கு ஈஸி மெத்தடாக இருந்தால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. கிண்டிட்டு ஒரு பத்து நிமிஷம் கிட்டே இதை வேக விடணும். இடையில இடையில கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாசி பருப்புன்றதுனால சீக்கிரமாகவே அடி பிடிக்கும். லைட்டாக அடி பிடிக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து இது பத்து நிமிஷம் வெந்த பிறகு இது கூடவே ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு நான் வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறணும் அப்படின்னா நல்லாவே நீத்து வரும். இதுக்கப்புறம் தான் நமக்கு வேலையே அதிகமாக இருக்கும். கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டாமல் விட்டுட்டோன்னா அடி பிடிச்சிரும். ரெண்டு ஏலக்காயை கையாலேயே பிச்சு போட்டுக்கிட்டேன். அடுத்து வந்து ஒரு மூடி தேங்காயை இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிளறிட்டே இருங்க. நம்ம கிண்ட கிண்ட நல்லா கெட்டியாகி வரும். நல்லா கெட்டியாகி வரும்பொழுது இறக்கிடலாம். இறக்கி நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மோல்டில் வச்சு வேக வச்சு எடுக்கணும். ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா ஆறுறதுக்குள்ளேயே நான் வந்து மோல்டில் வச்சு எடுத்து வச்சுட்டேன். ஆனால் குழ குழன்னு வந்துருச்சு. எனக்கு சுத்தமாக என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்புறம் திரும்பவும் கொஞ்சமாக மாவு வறுத்த மாவை எடுத்துகிட்டு வந்து இது கூட மிக்ஸ் பண்ணி கிளறி வச்ச பிறகு தான் எனக்கு கொஞ்சம் நல்லாவே வந்துச்சு கொழுக்கட்டை. நீங்கள் யாரும் அந்த தப்பை பண்ணிடாதீங்க. நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கு பிறகு மோல்டில் வச்சு வேக வைங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மோல்டில் வச்சு எடுத்துகிட்டு இட்லி பானையில் வச்சு கண்டிப்பாக ஒரு செவன் டு எயிட் மினிட்ஸ் கிட்டே இது வேகணும். வெந்த பிறகு உடனே எடுக்கக்கூடாது. வெந்துட்டு மூடியை ஓப்பன் பண்ணி வச்சுருங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டு எடுங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்குது. அப்படியே எடுத்தோம்னா கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. நான் வந்து ஃபஸ்ட் டைம் பட்ட அனுபவங்கள் இது எல்லாமே. அதனால் உங்களுக்கு சொல்கிறேன், யாரும் சூட்டோடு எதையும் செஞ்சிட வேணாம். கொஞ்சம் ஆற விட்டு செய்யுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மோல்டில் இந்த மாவை வந்து போடுறதுக்கு முன்னாடி லைட்டாக மோல்டில் வந்து நெய் அப்ளை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. சூப்பராக வருது நெய் அப்ளை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா.
கொழுக்கட்டை நல்லா வாசமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். என் பையன்லாம் ஸ்வீட்டே சாப்பிட மாட்டான். ஆனால் இந்த கொழுக்கட்டையை ரெண்டு சாப்பிட்டா எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து சுண்டலுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். சுண்டலுக்கு தாளிப்பு கொடுத்துட்டு நம்மளோட பிள்ளையாரையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. பிள்ளையாருக்கு கோலம்லாம் போட்டு அவருக்கு படைக்கிறதுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆனால் அருகம்புல்லை மட்டும் காணோம். தேடி கண்டுபிடிச்சி அருகம்புல்லையும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்புறம் என்ன, விளக்கேற்றிட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கே மணி மூன்றரை மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அப்புறம் மாமா ஃப்ரெண்டு வீட்டுக்கெல்லாம் போய் கொழுக்கட்டை கொடுத்துட்டு வந்தோம். மாமா ஃப்ரெண்டு வீட்டில் எடுத்த வீடியோ தான் இது. அவங்க வந்து கையிலேயே பிள்ளையார் செஞ்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அவங்க வீட்லேயும் ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு அப்படியே கிளம்பி வந்தாச்சு. பிள்ளையார் நம்ம வீட்டிலேருந்து கிளம்பிட்டாரு. கோயிலுக்கு போயிருந்தப்போ எல்லாரும் பிள்ளையாரை கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. முதல் நாளே வைக்கலாமான்னு கேட்டோம். தாராளமாக கொண்டு வந்து வைக்கலாம், மறுநாள் தான் கொண்டு வந்து வைக்கக்கூடாது, மூணு நாள் கழித்து கொண்டு வந்து வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, மூணு நாள் வரைக்கும் நம்ம பசங்க கிட்ட பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கே கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டோம். அவினாஷ்க்கு மனசே இல்லை, இருக்கட்டுமா இருக்கட்டுமான்னு சொல்லிகிட்டே இருந்தான். வேறு வழி இல்லாமல் கொண்டு போய் வச்சுட்டு வந்தோம். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இதுதான் எங்கள் ஏரியா பிள்ளையார். கூட்டத்தில் கூட நின்று வீடியோ எடுத்துருவோம் போல இருக்குது. தனியாக போயிட்டு வீடியோவே எடுக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. குட்டி குட்டி பிள்ளையார்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அதை எடுக்க போகணுன்னு சொல்லிட்டு இந்த அனுமா பாடாக படுத்தி வச்சுட்டான். அதோட சீக்கிரமாகவே பிள்ளையாருக்கு பாய் பாய் சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. மாமாவோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிற வழியில் இந்த தொட்டாச்சினுங்கி செடியை பார்த்துட்டு அவினாஷ் ஒரே ஆர்வமாயிட்டான். அம்மா இது தொட்டாச்சினுங்கி தானே, இங்கே பாருங்க நான் தொடுறேன், என்னை வீடியோ எடுங்க வீடியோ எடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். அவன் ஆசையை ஏன் கெடுப்பானே. இந்த மாதிரி செடியை யாரெல்லாம் பார்த்து கை வச்சு தொட்டு பார்த்துருக்கீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.